மதுரையில் ஒன்றிய அரசின் தொழிலாளர் விரோத போக்கினை கண்டித்து நடைபெற்ற போராட்டம். மதுரையில் பாண்டி பஜார் அருகே ஒன்றிய அரசின் தொழிலாளர் விரோத போக்கினை கண்டித்து தேசிய அளவிலான வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இதில் மதுரை ரயில் நிலையம் அருகில் மக்கள் நீதி மய்யம் கட்சி நம்மவர் தொழிற்சங்க பேரவை சார்பாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டார். மாநில ஒருங்கிணைப்பாளர் சொக்கர், மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் சரவணன், மாநில துணைச் செயலாளர் கார்த்திகேயன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெகன், மாநில செயற்குழு உறுப்பினர் பிரசாத், வட்டச் செயலாளர் ராஜ்கமல், ஐன்ஸ்டீன் கமல், பாலமுருகன், செல்வராஜ், ராஜேந்திரன் போன்றோர் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி செய்தியாளர் சின்னத்தம்பி.
இந்த ஒன்றிய மோடி அரசு எல்லாவற்றிலும் தோல்வியடைந்து விட்டது. ஆனால் சரி, தற்காப்பிலாவது உள்ள உள்நாட்டு பாதுகாப்பிலாவது சரியாக இருக்கிறதா என்றால், பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இருநூறு கிலோமீட்டர் நட.